நான் வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இவ்வளவு ஆக்டிவான பொலிட்டிக்கல் பார்ட்டி வித்தவுட் கெட்டிங் கட்சியிலேருந்து எந்த இதுவும் இல்லை, சொந்தமா தன்னோட காசு செலவு பண்ணி பண்ணக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்கா 58 வருஷமா ஆட்சியிலேயே இல்லை, இவ்வளோ வீரியமா இவ்வளோ அருமையா பண்ணிட்டு இருக்கக்கூடியது வேற எந்த கட்சியை வந்து வித்ஸ்டாண்ட் கூட பண்ண முடியாது.
உங்களுக்குள்ள வந்து ஒரு சண்டை இருக்கு, ஃபைட் இருக்கு, நீங்க எல்லாரும் அடிச்சுக்கிறீங்க அப்படின்னு மாதிரியான ஒரு பார்வையை எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய edappadi palanisamy அவர்கள் தெரிவிக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவருக்கு பாவம் bjp எல்லாம் நல்ல கட்சியா தெரியுது அவர் கண்ணுக்கு. அவர் கண்ணை போய் சரிதான் பண்ணிக்கணும். எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல ஒரே விஷயத்த இன்கன்சென்சஸ் பண்ணலாம். ஆனா நீங்க அப்படித்தான் இருக்கணும், அதை தாண்டி இங்க ரெண்டு வேற கருத்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அட்டாக்ரசி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி பல பார்ட்டிகள் வந்து இங்க கட்சி ஆரம்பிக்கிறது, பார்ட்டிசிபேட் பண்றது, வைக்கிறது, போறதுன்ட்டு இருந்துட்டு தான் இருந்தாங்க. பட் காங்கிரஸ் வந்து 1935க்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கு இனார்மஸ் ஃபோர்ஸ் இருந்தா கூட தேர்தலில் பங்கெடுக்கணுங்கிற முடிவை கூட அது எடுக்கவே இல்லை. அது சித்தாந்தமா ஆட்சியா அப்படின்னு கேட்டா சித்தாந்தம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய திருமதி subathra தேவி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம்.
bjp உடைய மிகப்பெரிய எதிரியாக காங்கிரஸை கருதவில்லை அப்படின்னு சில பேர்லாம் விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உங்களுடைய பதில்?
சரி, வேற யாரை தான் கருதுறாங்க? அப்படி கருதாமையா பொழுது விடிஞ்சு பொழுது போனா நேருவை திட்டுறது, ராகுல் காந்தியை திட்டுறது, காங்கிரஸ் திட்டுறதுன்னு சொல்லிட்டு அவங்க அவ்வளோ ஒரு நெகட்டிவ் கேம்பெயின் ரன் பண்றது பொழுது விடிஞ்சு பொழுது போனா இப்ப இல்லை, அவங்க பல வருஷமா அவங்க வந்து they been doing it இல்லையா?
காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுல வந்து பெரிய போராட்டங்கள் எதுவும் பண்றது இல்லை. ஏன்னா நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி அவர்கள் போராடுறாரு, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வருது, நாடாளுமன்றத்தை முடங்குறாங்க, அமளி பண்றாங்க, போராட்டம் பண்றாங்க, அதோட முடிஞ்சிருது இப்படின்னே ஒரு பார்வை பார்த்துட்டு இருக்காங்களே காங்கிரஸ் மேல. வேற எதுவும் பெரிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலன்னு அப்படின்ற மாதிரி.
யாருப்பா இல்லை, இது எல்லாமே வந்து நரேட்டிவ் செட்டிங் தான். காங்கிரஸ்ல எவ்வளோ போராட்டங்கள் நடக்குது, ஒரு வாட்டி amit shah வந்தாலும் அதுக்கான கருப்பு கொடி காமிக்கிறதுல இருந்து எவ்வளோ போராட்டங்கள் நடக்குது, எவ்வளோ மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து போராட்டம் பண்றது. அண்டு எங்களுடைய தலைவர்கள் காமராஜருடைய பிறந்த நாள், காந்தியுடைய பிறந்த நாள், இறந்த நாள், இது எல்லாத்தையும் வந்து கொண்டாடுறது. இந்த மாதிரி வந்து சராசரியா ஒரு மாசத்துல மினிமம் 2 பெரிய ஃபங்க்ஷன் வந்து எல்லா மாவட்டத்திலையும் நடந்துகிட்டே இருக்கு. இவ்வளோ ஆக்டிவான பொலிட்டிக்கல் பார்ட்டி எங்கேயுமே கிடையாது.
நான் வந்து சேலஞ்ச் பண்ணி சொல்றேன், இவ்வளவு ஆக்டிவான பொலிட்டிக்கல் பார்ட்டி வித்தவுட் கெட்டிங் கட்சியிலேருந்து எந்த இதுவும் இல்லை, சொந்தமா தன்னோட காசு செலவு பண்ணி பண்ணக்கூடிய காங்கிரஸ் தொண்டர்கள் இவ்வளோ ஸ்ட்ராங்கா 58 வருஷமா ஆட்சியிலேயே இல்லை, இவ்வளோ வீரியமா இவ்வளோ அருமையா பண்ணிட்டு இருக்கக்கூடியது வேற எந்த கட்சியா வந்து வித்ஸ்டாண்ட் கூட பண்ண முடியாது, காங்கிரஸ் மாதிரி பண்ணவே முடியாது.
இன்னொன்னு, காங்கிரசினுடைய இந்தியா கூட்டணியை பத்தி ஒரு கேள்வி இருக்குதுங்க. என்னன்னா, உங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு சண்டை இருக்கு, ஃபைட் இருக்கு, நீங்க எல்லாரும் அடிச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வையை எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவிக்கிறாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு பாவம் bjp எல்லாம் நல்ல கட்சியா தெரியுது அவர் கண்ணுக்கு, அவர் கண்ணை போய் சரிதான் பண்ணிக்கணும். ஸோ அதை தாண்டி எனக்கு சொல்றதுக்கு எதுவும் இல்லை. இன்னொன்று வந்து ஒவ்வொரு கட்சியும் வந்து வேற வேற கட்சி இல்லையா, எல்லாம் ஒரே கட்சி கிடையாது. கூட்டணி இருக்கிறதுனால ஒரே கட்சி கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்குமான சித்தாந்தம், ப்ரையாரிட்டிஸ் இது எல்லாமே மாற்றி மாற்றி தான் இருக்கும். ஒரு கட்சிக்குள்ளேயே 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேருக்குமான ப்ரையாரிட்டிஸ்லேயும் மாற்றம் இருக்கும். ஒரு குடும்பம் இருக்குன்னா குடும்பத்திலேயே வந்து ஒரு ஒருத்தருக்கான கருத்து வந்து வேற வேற தான் இருக்கு இல்லையா? அந்த எல்லா கருத்தையும் ஒலிக்க செய்யறது தான் ஜனநாயகம். எல்லாரும் சேர்ந்து ஒரே குரல்ல ஒரே விஷயத்த இன்கன்சென்சஸ் பண்ணலாம். ஆனா நீங்க அப்படித்தான் இருக்கணும், அதை தாண்டி இங்க 2 வேற கருத்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அட்டாக்ரஸி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். டெமோக்ரஸி அப்படின்னா மல்டிபிள் வாய்ஸஸ் தான் இருக்கும், அது இருக்கிறது தான் ஆரோக்கியம். அதை ப்ரிசர்வ் பண்றதுக்காக தான் இந்த இந்தியா கூட்டணி மொத்தமா நிற்கவும் செய்யுது.
தேர்தலில் சீட்டுகள் கேட்கறதுனால மற்ற கட்சிகள் வந்து திமுகவோட சண்டை போட்டுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதுக்கு உங்களுடைய பதில்?
ஆக்சுவலா நான் ஸ்போக்ஸ் பர்சன் இல்லை, அதை பத்தியெல்லாம் எனக்கு பேச முடியாது. பட் காங்கிரஸுங்கிறது ஒரு சீட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கட்சி கிடையாது. இப்போ இல்லை, எப்பவுமே காங்கிரஸ் துவங்கிய நாள்ல இருந்து 50 வருஷம் ஒரு நாள் கூட அது தேர்தலில் போட்டியே போடாம அது வந்து வெறும் போராட்ட, மக்கள் போராட்டத்தோடயே இருந்துச்சு. இது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. காங்கிரஸ்க்கு வயசு 140. இந்த 140ல கடைசி 90 வருஷமா தான் அது தேர்தலில் பார்ட்டிசிபேட்டே பண்ணுது. முதல் 50 வருஷம் காங்கிரஸ் கட்சி வந்து எந்த தேர்தலையும் பார்ட்டிசிபேட் பண்ணது கிடையாது. அப்போ வந்து இங்க வந்து தேர்தல்கள் நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. நீதி கட்சி, ஐ மீன் ஜஸ்டிஸ் பார்ட்டி, இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி பல பார்ட்டிகள் வந்து இங்க கட்சி ஆரம்பிக்கிறது, பார்ட்டிசிபேட் பண்றது, வைக்கிறது, போறதுன்ட்டு இருந்துட்டு தான் இருந்தாங்க. பட் காங்கிரஸ் வந்து 1935க்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கு இனார்மஸ் ஃபோர்ஸ் இருந்தா கூட தேர்தலில் பங்கெடுக்கணுங்கிற முடிவு கூட அது எடுக்கவே இல்லை. அது தீவிரமா வந்து சோசியல் ரிஃபார்ம்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்துச்சு. அண்ட் சமத்துவத்தை நோக்கின அதனுடைய பயணத்துல தான் அது வந்து தீவிரமா இருந்துச்சு. இப்போ குஜராத் எடுத்துக்கோங்க, ஜிக்னேஷ் மேவானி அப்படின்னு சொல்லி எங்களுடைய எம்எல்ஏ, அவங்க வந்து ஒரு தலித் ஆக்டிவிஸ்ட், ஒரு ரொம்ப அருமையான ஒரு தலைவர், மக்கள் தலைவர். அவங்க காங்கிரஸ் கட்சியே கிடையாது.
அவங்க ஒரு சாதாரண ஒரு மக்கள் தலைவராக தான் இருந்தாங்க. அவங்க அந்த இடத்துல வின் பண்ணணுங்கிறதுக்காக காங்கிரஸ் வந்து போட்டி போடாம வித்ட்ரா பண்ணுச்சு. அவ்வளோ பெரிய கட்சின்னு சொல்றீங்கல்ல, அது தன்னுடைய கேண்டிடேட் அங்க போடாம வித்ட்ரா பண்ணி அது வந்து அவரை ஜெயிக்க வச்சுச்சு. அவர் ஒரு இண்டிபெண்டா ஜெயிச்சார். ஒரு இண்டிபெண்டா ஒரு சாதாரண மக்கள் அல்ல ஒருத்தர், ஒரு சாதாரண பிரஜை வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக வர்றதுக்கு இது தலைவணங்கி அவருடைய நேர்மை, அவருடைய சமூக நீதிக்கான ஆர்வத்தை பார்த்துட்டு இது தள்ளி நின்று அவங்கள ஆதரிச்சு அவங்கள ஜெயிக்க வச்சுது. அதுதான் காங்கிரஸுடைய குணம். எப்பவுமே நம்ம சும்மா சீட்டுக்கு சீட்டுக்குன்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணக்கூடிய டைப் கிடையாது. இதுக்காக பர்டிகுலரா வந்து ஒரு 2 months முன்னாடி தலைவர் ராகுல் காந்தியும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் சித்தராமையா அவர்களும் சேர்ந்து ஒரு வீடியோ போட்டாங்க. அது வந்து கார்ல உட்காந்து இவங்க 3 பேரும் கேஷுவலா பேசிட்டு இருக்கக்கூடிய வீடியோ. அந்த வீடியோ பர்டிகுலரா இந்த ஒரே ஒரு பர்பஸ்க்காக தான். சித்தாந்தமா ஆட்சியா அப்படின்னு கேட்டா சித்தாந்தம். Power or ideology, always we stand for ideology. ஏன்னா பவர் ஐடியாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கான ஒரு டூல் தான் பவரே ஒழிய, ஐடியாலஜியை விட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து பவரை வச்சுக்கிறதுல நமக்கு எப்பவுமே உடன்பாடு கிடையாது. அதனால காங்கிரஸுடைய அப்ரோச் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சாஃப்டான ஒரு அப்ரோச் மாதிரி தெரிஞ்சா கூட இதுதான் மாசால அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு இது. எல்லாருடைய மனசாட்சியையும் ஈர்க்கக்கூடிய ஒரு சக்தி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு தான் உண்டு. ஆறு தலைமுறையா காங்கிரஸ் கட்சி அந்தந்த தலைமுறையின் நேர்மையான மக்கள், ஹானஸ்டான மக்களுடைய மனசாட்சியை ஈர்த்து அது தொடர்ந்து வந்து த்ரைவ் ஆயிட்டு இருக்கு.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
Thank you.